சுவாமிக்கு, விநாயகர் திருவாரூர் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமிக்கு, விநாயகர் திருவாரூர் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமிக்கு, விநாயகர் திருவாரூர் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, மாலிபகவன் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமிக்கு, மாலிபகவன் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, அகோர வீர கருப்பனுக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, சுருட்டு வாசகார பிரியனுக்கு, தபால் வாசகார பிரியனுக்கு, அழகுமலை ஆண்டவனுக்கு, அழகுமலை தெய்வத்துக்கு, அழகுமலை ஆண்டவனுக்கு, அழகுமலை தெய்வத்துக்கு, வெள்ளை குதிரை வாழ்வரும் தெய்வத்துக்கு, வெள்ளை குதிரைக்கு, வெள்ளை கூரை கருப்பனுக்கு, சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, ஆஞ்சநேயருக்கு, காக்கோர் ஆஞ்சநேயருக்கு, காக்கோர் ஆஞ்சநேயருக்கு, வீர ஆஞ்சநேயருக்கு, காந்த ஆஞ்சநேயர், கருப்ப சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கண்களை ஆஞ்சநேயருக்கு, காக்கலூர் ஆஞ்சநேயருக்கு, ஓணக்கொண்ட அழகனுக்கு, மொட்டக்கண் அழகனுக்கு, முறுக்கு மிகு வந்தவனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, அழகுமலை ஆண்டவனுக்கு, அழகுமலை ஆண்டவனுக்கு, அழகுமலை ஆண்டவனுக்கு, 18ஆம் மலையாளுக்கு, கோணக்கொண்ட அழகனுக்கு, கோட்டையாளும் மன்னவனுக்கு, கோட்டையாளும் மன்னவனுக்கு, வீரநாடி போட்டு வரும் தெய்வத்துக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பண்ண சுவாமிக்கு, பெரிய கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, அகோர வீரபத்ர சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, பெரிய கருப்பனுக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்ப சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, விநாயகர் 18ஆம் கருப்பண்ண சுவாமிக்கு, மாயவன் 18ஆம் கருப்பண்ண சுவாமிக்கு, மாயவன் 18ஆம் கருப்பண்ண சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, கோட்டையாளும் மன்னவனுக்கு, கோட்டையாளும் மன்னவனுக்கு, வீர கருப்பனுக்கு, முக்கிய கருப்பனுக்கு, அகோர கருப்பனுக்கு, மாத்தாண்ட கருப்பனுக்கு, சமய கருப்பனுக்கு, சமய கருப்பனுக்கு, பச்ச கருப்பனுக்கு, பூண்டி கருப்பனுக்கு.
இந்த கருப்பு காசா தானே வாரிசு கொடுத்த காசா வாழ வைக்கிறது கருப்பு கொடுக்குற காசா சத்தியம் வைக்கிறாங்களா?
ரெண்டு கையில ஜாக்கிரதையா வாங்கப்பா.
வாங்க வாங்க.
வைத்திய வாங்க.
அடுத்து அடுத்து.
ஆசா.
காசா அவங்க காசா தொழிலாகப்பட்டவங்க காசா கண்ணாடி காசா வேலை செய்யும்.
இதோ இதோ வந்துட்டாங்க.
நான் கருப்புசாமி காசா வாக்கடுத்து காசா சுவிச்சு அடிச்சு பார்த்தேன் காசா கருசம் காசா என் கடை அடைக்கணும் காசா, என் வருமானம் வேணும் காசா, என் கடையை நடத்தி கொடுன்னு கேட்கிறேன் காசா, என் கட்டுமணி காசா கடத்தை அடிச்சு காசா, என் கட்டுமணி மீட்டு எடுத்து கொடுன்னு கேட்கிறேன் காசா, என் மனை மக்களுக்கு காசா பாதுகாத்து கொடுன்னு கேட்கிறேன் காசா, எனக்கான காசா தெம்பு வேணும் காசா, தனம் வேணும் காசா, தைரியம் வேணும் கேட்கிறேன் காசா, தைரியம் கொடுக்கணுமா, கடத்துல இருந்து காசா மீட்டு எடுத்து கொடுக்கணுமா, கடையை நடத்தி கொடுக்கணுமா, வருமானம் எடுத்து கொடுக்கணுமா, கடை காசா உன் கட்டுமணி காசா கடத்தை அடிச்சு கொடுத்து காசா உன் கட்டுமணி மீட்கணும்னு கேட்கிறேன் காசா, மீட்டு எடுத்து கொடுத்தா சந்தோஷமா காசா, வாழ் வச்சு கொடுத்தா சந்தோஷமா காசா, இந்த கருப்பம் காசா முதல் காரியம் காசா, உன் கடத்தை காசா அடிச்சு கொடுக்குறேன் காசா, கட்டு பண்ணி மீட்டு எடுத்து கொடுக்குறேன் காசா, உன் கடைக்கான காசா வருவாய் எடுத்து கொடுக்குறேன் காசா, உன் மனைவி மக்கள் காசா பாதுகாத்து கொடுக்குறேன் காசா, பிள்ளைக்கான காசா கல்வி கொடுத்து காசா, சந்தோஷம் கொடுத்து காசா, நிம்மதி கொடுத்து காசா, இந்த கருப்பம் நானே பாதுகாக்கிறது காசா, கருப்பு கொடுக்குறேன் காசா, காசா நானே எடுத்து கொடுக்குறேன். இதுல
வாங்க வாங்க, அப்படி வழி விடு, வழி விடு.
நான் கருப்பசாமி இங்க இருந்து சுவிட்ச் அடிச்சு பார்த்தேன் காசா, என் காசா, என் குதிரை காசா, போன பகுதியான காசா, விருதாலம் காசா, விருதாலம் குறி 1, விருதாலம் குறி 2, விருதாலம் குறி 3, விருதாலம் ஆள் இல்லையா? என் கணவன் உயிரை காப்பாத்தி கொடுன்னு கேட்க வந்த கேள்விடா, கணவனுக்கான கேட்க வந்த கேள்வி ஆள் இல்லையா? புரிதல்லாமா? வாய்ப்பு தவறக்கூடாது. கணவனோட உயிரை மீட்கணும்னு கேட்க வந்த கேள்வி ஆள் இல்லையா? புரிதல். நான் கருப்பசாமி வாக்கடுத்து காசா, இந்த கருப்பம் காசா, ஏ வெள்ளை குதிரை காசா, போன பகுதியான காசா, இந்த கருப்பம் காசா, நான் காசா வாக்கெடுத்து பார்த்த காசா, வருமானத்தை காசா, இந்த கருப்பம் காசா, காசா வருமானம் இல்லை காசா, முன்னேற்றம் இல்லை காசா, எனக்கான காசா சந்தோஷம் இல்லை காசா, எனக்கான காசா கஷ்ட சூழ்நிலை மட்டுமே காசா நடந்து கொண்டு இருக்கணும் காசா, காசா அழுகையும் கண்ணீரும் காசா வடிச்சு கொண்டு இருக்கிற காசா, காசா அவன் பகுதியாக காசா பாண்டிச்சேரி காசா, பாண்டிச்சேரி குறி 1, பாண்டிச்சேரி குறி 2, பாண்டிச்சேரி குறி 3 காசா.
வராங்கப்பா, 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 வராங்கப்பா.
நீ வா, நீ வாப்பா, நீ வாப்பா, போப்பா. அவர் கூட வரவங்க போங்கம்மா.
நான் கருப்பா காசா, இந்த கருப்பம் காசா பாக்கடுத்து பார்த்தேன் காசா, கருப்பம் காசா, கருப்பம் காசா, ஏ காசா கருத்தா அப்புறம் காசா, ஏ வருமானம் எடுத்து கொடு கருப்பம் காசா, எனக்கான காசா முன்னேற்றம் கொடு கருப்பம் காசா, எனக்கான காசா வர வேணும் காசா கேட்கிறாங்க காசா, வரம் கொடுத்து காசா வாழ வைக்கணுமா, பாதுகாத்து கொடுக்கணுமா, சந்தோஷம் கொடுக்கணுமா காசா, இந்த கருப்பம் காசா இன்பத்திலிருந்து காசா துன்பத்திலிருந்து காசா விடுவிச்சு கொடுக்கணுமா. எசேட்டம் நான் இருக்கிறேன்டா காசா, எதை நினைச்சு காசா இந்த கருப்பம் காசா உனக்கு காசா கலக்க வேண்டாம் புரியா? இந்த கருப்பம் காசா நான் காசா உனக்கான காசா பாதுகாப்பு நிலை கொடுக்குறேன்டா காசா. என்னோட காசா எல்லா குதிரை ஏறி காசா வீர வால் ஏறி காசா கருங்கச்சி கட்டி காசா உன் கட்டுமணிக்கு காசா இந்த கருப்பம் காசா நானே காவல் காக்கிறேன் காசா. இந்த கருப்பம் காசா தொழில் வேணும்னு கேட்கற காசா, கடன் அடைக்கணும்னு கேட்கற காசா, என் கட்டுமணி காசா எனக்கான சந்தோஷம் வேணும்னு கேட்கற காசா, என்ன பாதுகாக்கணும் காசா, எனக்கு காசா வரம் கொடுன்னு கேட்கற காசா, வாழ வச்சு கொடுன்னு கேட்கற காசா, வாழ வச்சு கொடுத்தா சந்தோஷமா காசா? இந்த கருப்பம் காசா வாழ வைக்கிறாங்க காசா, கடன் அடைக்கிறாங்க காசா, முன்னேற்றம் கொடுக்குறாங்க காசா, உனக்கான காசா பாதுகாப்பு கொடுக்குறாங்க காசா. எதை நினைச்சு காசா, யாரை நினைச்சு காசா உனக்கு காசா பயம் வேண்டாம் புரியா? இந்த கருப்பம் காசா நானே பாதுகாப்பு கொடுத்து காசா, நானே காசா உன் கட்டுமணி காசா காவு காத்து காசா வாழ வைக்கிறதப்பா காசா. இது காசா உடலுக்கும் காசா காசா உன் கட்டுமணிக்கும் காசா பயன்படுத்தி காசா இந்த கருப்பு நானே பாதுகாப்பு கொடுக்குறேன்.
அது அப்புறமேட்டு.
நான் கருப்பசா சுத்தி வச்சு பார்த்தேன் காசா, எங்க காசா வாழ்க்கை வேணும், மாங்கல்யம் வேணும், எனக்கான முன்னேற்றம் வேணும்னு கேட்க வந்திருக்கேன். பகுதியாகப்பட்டது விழுப்புரம், விழுப்புரம் குறி 1, விழுப்புரம் குறி 2, விழுப்புரம் குறி 3, விழுப்புரம் அழியா மாங்கல்யத்துக்கான கேட்க வந்த கேள்வி.
கல்யாணம் கல்யாணம் திருமணம்.
மாங்கல்யத்துக்கான கேட்க வந்த கேள்வி. நான் கருப்பசாமி இங்க இருந்து வாக்கெடுத்து சுவிட்ச் அடிச்சு பார்த்தேன். கருப்பசாமி காசா, எங்க காசா, பிள்ளைங்க காசா, மாங்கல்யம் கொடுன்னு கேட்கிற காசா, என் பிள்ளைங்க காசா, வாழ்க்கை தடைப்படுதுன்னு கேட்கிற காசா, வாழ்க்கை எடுத்து கொடுன்னு கேட்கிற காசா, மாங்கல்யம் தடைப்படுதுன்னு கேட்கிற காசா, கொடுத்தா சந்தோஷமா காசா? இந்த கருப்பம் காசா முதல் காரியம் காசா, பிள்ளைக்கான காசா, இந்த கருப்பம் காசா மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்குற இந்த கருப்பம் காசா மாங்கல்யம் எடுத்து கொடுக்குற காசா, உடல் தரத்துக்கான காசா வழி எடுத்து கொடுக்குற காசா, வருமானத்துக்கான காசா வழி எடுத்து கொடுக்குற காசா, உங்க கட்டுமான காசா, நிம்மதிக்கான காசா வழி கொடுத்து காசா, பாதுகாப்பு கொடுத்து காசா, இந்த கருப்பம் நானே வாழ வைக்கிறேன் காசா, கருப்பு கொடுக்குற காசா, சத்தியம் காசா, பிள்ளை காசா வாழ்க்கை எடுத்து கொடுத்து காசா, வாழ வச்சு கொடுத்து காசா, பாதுகாப்பு கொடுத்து காசா, உடல் தரத்துக்கான காசா வழி கொடுத்து காசா, வாழ வச்சு கொடுத்து காசா, உங்க கட்டுமணி காசா, இந்த கருப்பம் நானே காவ காக்கிறேன். நான் கருப்பசாமி இங்க இருந்து உத்தரவு காசா, என் வெள்ளை குதிரை காசா, போன பகுதியில் காசா, மாயவரம், மாயவரம் குறி 1, மாயவரம் குறி 2, மாயவரம் குறி 3, மாயவரம் ஆளுங்கயா.
அங்க உள்ள இருக்கு.
நான் கருப்பசாமி இங்க இருந்து சுவிட்ச் அடிச்சு பார்த்தேன். என் வெள்ளை குதிரை காசா, போன பகுதியில் காசா, திண்டிவனம், திண்டிவனம் குறி 1, திண்டிவனம் குறி திண்டிவனம் குடிமூணு. திண்டிவனம் ஆள் இல்லையா? நான் கருப்பசாமி இங்க இருக்கு. என் வெள்ளை குதிரை போன பகுதியாடா. கும்பகோணம், கும்பகோணம் குடி ஒண்ணு. கும்பகோணம், கும்பகோணம். கும்பகோணம் ஆள் இல்லையா? நான் கருப்பசாமி வாக்கறுத்து சுவிட்ச் அடிச்சு பார்த்தேன். கருப்பசாமி காசா, ஏ எதிர்ப்பு காசா, நீக்கி குடுன்னு கேட்கற காசா, எனக்கான காசா, நிம்மதி குடுன்னு கேட்கற காசா, என் மனைவிக்கான காசா, புத்தி குடுன்னு கேட்கற காசா, என்னை அழிக்கணும், என்னை பழி வாங்கணும் காசா, எனக்கு காசா, எனக்கு காசா, வாழ்க்கை இழந்து போய் காசா, கண்ணீரோட காசா இருந்து கொண்டிருக்க காசா, எனக்கான காசா, வாழ்க்கையிலே காசா, சந்தோஷம் குடுன்னு கேட்கற காசா, என் கடையை நடத்தி குடுன்னு கேட்கற காசா, எனக்கான காசா, காட்டுல இருந்து காசா, எனக்கான காசா, விடுவிக்கணும் காட்டு காசா, என் காடு என் மகன் காசா, என் மகன் கைவசமும் ஆகணும் காசா, எனக்கான காசா, பாதுகாப்பு குடுன்னு கேட்கற காசா, என் பிள்ளைய பாதுகாக்கணும்னு கேட்கற காசா, என் கடைக்கான காசா, வழி குடுன்னு கேட்கற காசா, எனக்கான காசா, நிம்மதி கொடுக்கணும்னு கேட்கறாரு காசா, என் சகோதரிக்கான காசா, உடல் ஆரோக்கியத்துக்கான காசா, வழியும் காசா, அவ பெற்றெடுத்த பிள்ளைக்கு காசா, தெளிவான சிந்தனையும் காசா, அவனுக்கான காசா, வேலை சும்மா இருக்கு காசா, அவனுக்கான காசா, காசா அவன் டாக்டருக்கான காசா, வேலை காசா, வழி கொடுன்னு கேட்கறியா? வழி கொடுத்தா சந்தோஷமா? காசா இந்த கருப்பு காசா, நீ காசா, இது வரையும் காசா, நீ பட்ட அசிங்கம் காசா, பட்ட அவமானம் காசா, பட்ட காசா, துன்ப துயரிலிருந்து காசா, இந்த கருப்பு காசா விடுவிக்கிறேன்டா காசா. இதுக்கப்புறம் காசா உனக்கான இறக்கம் என்பது காசா கிடையாது காசா, உனக்கான காசா ஏற்றம் என்பது காசா மட்டுமே காசா. முதல் காரியம் காசா உன் மனைவி காசா தெளிவு கொடுக்குற புரியுதா? உன்னை அழிக்கணும், உன்னை பழி வாங்கணும் காசா, நீ அசிங்கப்படணும் காசா, நினைக்கிற செயல இருந்து காசா இந்த கருப்பு காசா விடுவிச்சு கொடுக்குற புரியுதா? உன் காசா இந்த கருப்பு காசா உன் சகோதரிக்கான காசா உடல் தர எடுத்து கொடுக்குற காசா, அது பெற்றெடுத்த பிள்ளைக்கு காசா இந்த கருப்பு காசா டாக்டர் நிலைய காசா இந்த கருப்பை வேலை எடுத்து கொடுக்குற புரியுதா? உன் பிள்ளைக்கான காசா வேலை கொடுக்குறாங்க காசா, வாழ்க்கை எடுத்து கொடுக்குறாங்க காசா, காட்டு மீட்டு எடுத்து கொடுக்குறாங்க காசா, உன் கடைக்கான காசா வழி எடுத்து கொடுக்குற காசா, இந்த கருப்பம் காசா கோர்ட்டு வழக்கு திரும்பி காசா வழக்காட போறேன் காசா, அதுல ஜெயிக்கணும் கேட்கிறியா காசா? இந்த கருப்பம் காசா அதையும் காசா, இந்த கருப்பம் காசா ஜெயிச்சு கொடுத்து காசா, இந்த கருப்பம் காசா மீட்டு எடுத்து கொடுக்குறப்பா காசா, அதுக்கான வழி நானே எடுத்து காட்டுறேன்டா காசா. இந்த கருப்பம் காசா காட்ட மட்டும் இல்லை காசா, நானே காசா ஜெயிக்கணும் காசா வழி எடுத்து கொடுக்குறேன். காப்பா.